அமுத்து, தண்ணி வர அமுத்து அமுத்து வருது.
என்னடா திடீர்னு பைப்பு காட்டுறேன்னு பார்க்குறீங்களா?
அமுத்து.
இது வந்து நைன்டி சிக்ஸ் கிட்ஸுக்கு மட்டும்தான் தெரியுது என்னென்னு. இது வந்து அமுத்துனா தண்ணி வரும், இப்படி அமுத்துனா தண்ணி வரும், அடி பைப்பு தண்ணின்னு சொல்லுவாங்க.
குடி குடி குடி. ஆ,
நாங்கள்லாம் ஏகப்பட்ட தண்ணி இது மாதிரி அடித்து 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 ஒரு நாளைக்கு பத்து முப்பது இருபது குடம் முப்பது குடம் லைனாக நின்று பிடிச்சி கொண்டு போய் வீட்டுக்கு சேர்த்துவோம்.
அமுத்து.
என் பொண்ணு வந்து டூ கே கிட்ஸ் இல்லை, அந்த பொண்ணு என் வந்து அடிக்க ஒரு ரெண்டு மூணு தட்டி அடிச்சுட்டு என்னால் முடியல முடியலன்னு டூ டைம்ஸ் போனால் வா கொஞ்ச நேரம் அடிக்கணுன்னு கூப்பிட்டு அடிக்க வச்சேன்.
தண்ணி குடிச்சு பாரு, நல்லா இருக்குதான்னு. பார்த்து.
டூ கே கிட்ஸ்னால ஒரு அடி பைப்பு தண்ணியை கூட அடிக்க முடியல. ஒரு பத்து நிமிஷம் அந்த க கொஞ்சோண்டு பிடிச்சிக்கிறேன்னு சொன்னதுக்கு கூட முடியலன்னு சொல்லிட்டா. அதை அடித்து அடித்து முடியலன்னு மூச்சு வாங்குது அப்படி.
இன்னும் இன்னும் ஒரு தண்ணி மூஞ்சி கழுவிக்கிறேன்.
நாங்கள்லாம் அடிச்சிருப்போம் ஒரு ஆயிரம் ப தண்ணி ஒரு நாளைக்கு அவ்வளோ தண்ணி வரிசையாக நின்று அடித்து குடிப்போம்.
இன்னும் ஒரே தண்ணி மூஞ்சி.
இப்போ இருக்க குழந்தைங்களாம் அடிக்க முடியல. கண்டிப்பாக இது மாதிரி பைப் கிடச்சுன்னா போய் அடித்து காட்டுங்க. அந்த பிள்ளைங்களே எக்ஸைட்டாக வந்து இது பண்ணுங்க. அது போயிடுச்சு, முடியலன்ட்டு போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். My life தமிழுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.